அவருடைய ரசிகர்கள் கிட்ட சொல்றோம், இவர் நடத்துறது வந்து நாடக கம்பெனி, இவர் நடத்துறது கட்சி கிடையாதுன்னு. அவர் பேசுன டைலாக்கு சர்க்கார் படத்துக்கு வேணா ஓகேவா இருக்கலாம், சர்க்கார் படத்துக்கு வேணா உங்களுக்கும் சேர்த்துதான் முதல்வர் எங்களுடைய தலைவர் அவர்கள். அவரை பார்த்து ஒரு பொது வெளியில ஒரு சர்க்காஸ்டிக்கா வந்து அங்கிள் சொல்லலாமா? உங்களை வந்து பூமர் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? என்ன பேசுறீங்க? யார் யார் கம்பேர் பண்றது? எங்களுடைய முதல்வர் இன்னும் தமிழ்நாடு இருக்கிறது முதல்வராக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒருவர். நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை தொடங்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்கள அழிப்ப வந்து இவங்களை ஒழிப்ப அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ்ல வீரவசனம் பேசினா மக்கள் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? வேகாத வெயில்ல எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அதுக்கு முன்னால கொடி கம்பம் விழுது, ரேம்ப் வாக்ல இவர் நடந்து வராரு, தூக்கி போடுறாங்க கீழே. அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் பார்க்கவே எனக்கு கண் கலங்கிருச்சு. இதுல வேற நான் வேட்பாளர் பட்டியல வெளியிடுகிறேன் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நான் தான் போகும் அப்படின்ட்டாரு. ஒரு சிறப்பு காட்சி வந்து காலையில 4 மணிக்கு போடுவாங்க. இந்த மாநாடு ஈவினிங் 4 மணிக்கு போட்டாங்க. வரலாறு தெரியுமா உங்களுக்கு? 1967 மீட்டர் போடுறீங்க, எப்படி உங்களால் மீட்டர் எடுக்க முடியும்? அப்ப வந்து 18 வருஷம் ஆகணும் உங்களுக்கு. அதே மாதிரி அன்னைக்கு அண்ணா அவர்கள் போராட்ட குணத்தோடு இருந்தாரு. நீங்க பனையூர்ல பார்ட்டி மூட்ல இருக்கீங்க, போட்டோ ஷூட் மூட்ல இருக்கீங்க. பாஜக பண்ற அநீதி எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அதிமுக பண்ற அட்டூழியெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? அவர்களை விமர்சிப்பதற்கு அச்சப்பட்டு இன்றைக்கு திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள்.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் rajini அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சகோதரர் வணக்கம். விஜய் அவர்கள் வந்துட்டு மதுரையில பொதுக்கூட்டம் நடத்தி இருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து போட்டிருக்கிறாங்க. இதுக்கு திமுக தரப்பு வந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்புனதுக்கு அப்புறமேட்டு சில மூத்த பத்திரிகையாளர் சொல்றவங்க கூட வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நட்பு இருக்கும் போது அவர் நேர்ல பார்த்தா அப்படிதானே கூப்பிடுவாரு, அததானே சொல்லியிருப்பா, அதையே நீங்க பெருசுபடுத்துறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் வைக்கிறாங்க. இது ரெண்டும் எப்படி பாக்குறீங்க?
இந்த நேர்காணல தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கியத்தோட தொடங்கலான்னு எண்ணிட்டு தான் வந்தேன். நம்மால் பயனடைந்தவர்கள் நம்மிடம் நன்றி காட்டுவார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது என்பதே என் பொது வாழ்வில் நான் கற்ற பெரும் பாடம். இந்த கூற்றை தந்தவர் மறைந்தும் மறையாமல் எங்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தன்னிகரில்லா தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். நீங்க சொன்ன கேள்வியில எனக்கு ரொம்ப பிடிச்சது பொதுக்கூட்டம்னு சொன்னீங்க. உங்களுக்கே தெரியுது அது மாநாடு கிடையாதுன்னு. அதனால ஒரு மாநாடுன்றப்போ ஒரு 3 நாள் 2 நாள் நடக்கும்.
இல்ல, அவங்க நிகழ்ச்சி எல்லாமே ஒரு காமெடியா தான் இருக்கும். கண்டன போராட்டம் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துல முடிப்பாங்க.
அத மாதிரி உங்க கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இன்னைக்கு அது பேர் மாநாடான்னு கேட்டீங்கன்னா 35 நிமிஷம் ஒருத்தர் பேசுறாரு, 5-5 நிமிஷம் பிரிச்சு பிரிச்சு 4 பேர் பேசிட்டு போறாங்கன்னா இதை பாக்குறப்ப வேடிக்கையா இருக்கு. இதுக்குதான் மக்கள் கிட்ட அவருடைய ரசிகர்கள் கிட்ட சொல்றோம், இது வந்து இவர் நடத்துறது வந்து நாடக கம்பெனி, இவர் நடத்துறது கட்சி கிடையாதுன்னு. ஒரு மாநாடுனா எப்படி சார் இருக்கும்? தலைவர் கலைஞர் அவர்கள் மாநாட்டை திரட்டினார் என்று சொன்னால் 3 நாட்கள் நடக்கும். ஆங்காங்கே இருக்கிற தொண்டர்கள்லாம் உடை உடைமைகள் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு வசதியிலிருந்து, அவங்களுக்கு தேவையான குளியல் அறையிலிருந்து, கழிப்பறையிலிருந்து அதெல்லாம் ஏற்படுத்தி தந்து 3 நாட்கள் நடக்கும். பல சொற்பொழிவாளர்கள் கொள்கைகளை பேசுவார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யும் என்று பேசுவார்கள். திராவிட இயக்க வரலாறுகளை பேசுவார்கள். திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசுவார்கள். இப்படியெல்லாம் பேசி பேசி மாநாடு நடத்திய இந்த தமிழ் மண்ணிலே ஒரு நடிகர் நடிப்பதற்கு எங்கே நாம போட்டோ ஷூட் எடுக்கலாம், எங்க நாம வந்து ஒரு நடிப்பை நம்ம வந்து மக்கள் கிட்ட காட்டலாம்னு எப்படி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வெளியில மக்கள் மத்தியில நடந்தா எப்படி இருக்குமோ அது போல ஒரு ஷூட்டிங் தான் அன்னைக்கு நடைபெற்று இருக்கிறது. ஏனென்றால் அவர் பேசுறதுல இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அவருடைய ஸ்பீச்சை வந்து டீகோட் பண்ணி பார்க்கணும், டீகோட் பண்ண 3 நாள் ஆகும் 5 நாள் ஆகும்னு சொல்லி. அவர் பேசுற டைலாக்கு சர்க்கார் படத்துக்கு வேணா ஓகேவா இருக்கலாம், சர்க்கார் படத்துக்கு வேணா இன்னும் 10 நாள் சேர்ந்து ஓட்டலாம். அதை வச்சு தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகளையோ, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளையோ, தமிழ்நாட்டு மக்களின் மானத்தையோ, தமிழ்நாட்டு மக்களின் நலனையோ காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு லைன் கூட அவருடைய பேச்சுல இல்ல. இத வந்து இன்னைக்கு விஜய் இப்படி பேசிட்டாரு, விஜய் பக்கம் கூட்டம் சேர்ந்துச்சுன்னு உங்களுக்கு ஒரே ஒன்று சொல்றேன். 2008ல ராஜ்ய ராஜ்யம் பார்ட்டின்னு ஒரு கட்சி தொடங்கினார் சிரஞ்சீவி.
சிரஞ்சீவி.
அப்பேற்பட்ட மக்கள் வெள்ளம், மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்தார். அவர் வந்து அந்த கொட்டு முரசை அங்கு ஒலிக்கிற போது அவ்வளவு சத்தம், மக்கள் வெள்ளம் சூழ்ந்தது. ஐயோ சிரஞ்சீவி கட்சி தொடங்கிட்டார், அடுத்த முதலமைச்சர் சிரஞ்சீவி தான் சொன்னாங்க. இன்னைக்கு சிரஞ்சீவி எங்க இருக்கிறாரு? சிரஞ்சீவி சிஎம் ஆயிட்டாரா? மக்கள் வெள்ளம் தானே, சிரஞ்சீவி சிஎம் ஆயிட்டாரா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதுவும் இதுல பார்க்க வேடிக்கை என்னன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு, அவரை தவெக தலைவர் என்று நான் சொல்ல மாட்டேன், நடிகர் விஜய் அவர்களுக்கு கண்டனத்தை சொல்லிக் கொள்கிறேன். என்ன இருந்தாலும் உங்களுக்கும் சேர்த்துதான் முதல்வர் எங்களுடைய தலைவர் அவர்கள். அவரை பார்த்து ஒரு பொது வெளியில ஒரு சர்க்காஸ்டிக்கா வந்து அங்கிள் சொல்லாமா? உங்களை வந்து பூமர் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? உங்களுக்கு ஒரு 51 வயசு ஆகுது, உங்களை யாராவது வந்து பூமர் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? அப்ப எங்க தலைவர், நாங்கெல்லாம் வணங்குகிற எங்களுடைய தலைவரை பார்த்து ஒரு பொது வெளியில வந்து என்ன ஸ்டாலின் அங்கிள் கேக்குதான்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமற்ற செயல். அரசியலுக்கு வந்துக்கிற விஜய்க்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒண்ணு. மக்களை போய் சந்திங்க, மக்கள் கிட்ட வாங்க, மக்கள் கிட்ட போய் குறைகளை கேளுங்கன்னு சொன்னா எங்க தலைவரை பத்தி மாநாட்டுல வந்து நீங்க அங்கிள் சொல்லாமா?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கிள் ஸ்டாலின் சொன்ன அதே விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம நரேந்திரா போமா, நரேந்திர தாமோதர தாஸ் ஜி அப்படின்னு போய் நிக்கிறார். இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவருக்கு நான் முதல்ல இருந்தே பாக்குறது ஒண்ணுதான். கோவாக்கு இவர் எந்த பிளைட்ல போனாரு? பிரைவேட் ஜெட்ல போனாரு. யார் கூட போனாரு? ஒரு நடிகை வந்தாங்க. அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நான் வந்து நாகரிகமானவன், நான் திமுகவை சார்ந்தவன், அதனால நான் வந்து நாகரிகமா பேசுவேன். கூட வந்து ராஜேந்திரன் ஒருத்தர் கூப்பிட்டு போனாரு. ராஜேந்திரன் யாரு? ராஜேந்திரன் வந்து பிரதமர் மோடி கூட எடுத்த புகைப்படம் வெளியே வந்துச்சு. இன்னைக்கு பாஜகவுடைய பி டீமாக தான் விஜய் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கார். இன்னைக்கு எங்களை பார்த்து சொல்றாரு மறைமுக கூட்டணின்னு. நேத்து வந்து வந்த அமித்ஷா அவர்கள் எங்களை வந்து விமர்சிச்சுட்டு போயிருக்காரு. இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? மறைமுக கூட்டணின்னு சொல்றாரு. எங்களை வந்து மறைமுக கூட்டணி வைத்திருப்பது அவர்தான். நேற்று எத்தனை மத்திய அரசுக்கு எதிராக கூட்டம் நடத்திருக்காரு, எத்தனை போராட்டம் நடத்திருக்காரு. மும்மொழி கொள்கை திணித்தது. இன்னைக்கு வந்து தொகுதி மறுவாரியை நம்ம மீது திணித்தது. பல இன்னைக்கு வந்து நிதியை கொடுக்கல, கல்வி நிதியை தரல, ஜிஎஸ்டி நிதியை தரல. இதெல்லாம் வந்து மத்திய அரசு தமிழக அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்குது. இதெல்லாம் எதிர்த்து எத்தனை போராட்டம் நடத்தினார் விஜய் அவர்கள்? ஒரு கவுன்சிலரா நின்றாரா, இல்ல வார்டு மெம்பருக்கு நின்றாரா? எம்எல்ஏவா வேணாம், அமைச்சரா வேணாம், எனக்கு வந்து உள்ளாட்சித்துறையா வேணாம், டைரக்டா சிஎம்னா தமிழக மக்களை அவ்வளவு வந்து நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் வாக்களிச்சா முதலமைச்சராக நினைச்சிட்டு இருக்காரா? இன்றைக்கு இருக்கிற முதல்வர் அவர்கள் 70 ஆண்டுகளுக்கும் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்க்கையில இருந்து திமுக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தினால்தான் உழைத்து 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 உழைப்பு என்றற்கு இன்னொரு பெயர் இருக்கிறதுனால் அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதற்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கு உழைத்து 50 ஆண்டுகள் உழைத்து இன்றைக்கு முதல்வராக வந்திருக்கிறார். அவர் எங்க, நீங்க எங்க? 1.5 வருஷம் இங்க வந்து டைலாக் பேசிட்டு போட்டா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து நிகர் ஆயிட முடியுமா? என்ன பேசுறீங்க? யார் யார் கம்பேர் பண்றது? எங்களுடைய முதல்வர் இன்னும் தமிழ்நாடு இருக்கிறது முதல்வராக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒருவர், அவரை எதிர்த்து நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை தொடங்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்கள அழிப்ப வந்து இவங்களை ஒழிப்ப அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ்ல வீரவசனம் பேசினா மக்கள் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? களத்துக்கு வாங்க சார், மக்களை போய் சந்திங்க சார். தூய்மை பணியாளர்கள் வந்து போராடினாங்க, போராட்டத்தை நீங்க வந்து நேரடியா போனீங்களா? அவங்க கூட்டு வந்து பனையூர் வீட்டுல வச்சு பாக்குறீங்க. அன்னைக்கு மழை வெள்ளத்துல அவன் அங்க போய் உயிரிழப்புகள் ஏற்படுது, அங்க வந்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டது, அங்க வெள்ளம், மக்கள் வெள்ளம், அங்க போய் நேரடியா சந்திங்க. இதுல சொல்றாங்க எங்களுக்கு அனுமதி தரதுல அனுமதி தரதுல. யாரு உங்களுக்கு மக்கள் வெள்ளத்துக்கு போவாங்க? யாரு உங்களை தடுத்தது? போக மக்களை போய் சந்திங்கன்னா அங்க இருக்கிறவங்க தூக்கி வந்து பனையூர்ல வச்சு
பனையூருக்குள்ள இருந்து 10 அடி தள்ளி இருந்தா கூட அங்க முடிக்க பல மக்கள் வந்து வறுமையில இருக்கவங்க இருப்பாங்க, அந்த சமயத்தை பாதிக்கப்பட்டவர் அங்க கூட கொடுத்திருக்கலாமே.
எங்கேயும் கொடுக்காம பனையூர் வீட்டுல கொண்டு வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. இவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு கூட தகுதி இல்லாத நபர். ஏன்னு சொல்றேன்னா, சட்டமன்ற உறுப்பினர் இதே மாதிரி பனையூர்ல உட்காந்துட்டு நீங்க எல்லா வேலையும் பனையூர் வந்து பார்த்த முடியுமா? மக்கள் பணி என்பது என்னது? மக்கள் கிட்ட போகணும், மக்கள் கிட்ட போய் செல்லணும், மக்களுக்கு தேவையான குறைகளை அவர்களுடன் இருந்து கேட்கணும். அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. தலைவனுக்குரிய தகுதி என்ன இருக்கு அவருக்கு? ஒரு நடிகருக்குரிய தகுதி என்ன இருக்குன்னு கேட்டா நான் சொல்லுவேங்க, நான் வந்து ஜென்யூன் பர்சன், 100% நான் சொல்றேன். நடிகருக்குரிய 10 பொருத்தமும் நடிகர் சகோதரர் அருமையண்ணன் விஜய் அவர்களுக்கு பக்காவா இருக்குது. அதுதான் நடிகர், அவர் நல்லா நடிக்கிறாரு. இந்த மாநாட்டு சூப்பரா நடிச்சாரு. உண்மையாவே அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாரோ சொல்றாங்க, அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க நல்ல பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க. நல்ல சிறப்பான வசனங்களை பேசுறாரு. கரெக்டா 35 நிமிஷத்தை தாண்டல, 35 நிமிஷத்துக்கு கீழே வரல. ஒரு மணி நேரம் அந்த டைமுக்கு பிரகாரம் ஒரு மணி நேரம் முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி நான் ஒண்ணு சொல்றேங்க, நீங்க மாநாடு நீங்க பொதுக்கூட்டம் கூட நடத்துங்க, ஏன் 6 மணிக்கு மேல நடத்துங்க? யாரும் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு நடத்துங்க. வேகாத வெயில்ல எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அதுக்கு முன்னால கொடி கம்பம் விழுது, ரேம்ப் வாக்கில இவர் நடந்து வராரு, தூக்கி போடுறாங்க கீழே. அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் பார்க்கவே எனக்கு கண் கலங்கிருச்சு. அவங்க எல்லாம் ஒரு மனிதர்களுங்க, மனிதாபிமானம் இல்லையா? தூக்கி ஏதோ பொருளை தூக்கி போற மாதிரி வீசாட்டுறீங்க.
அது கூட
உங்களை பார்க்க வந்து அவங்கள வந்து ஏளனமா பாப்பீங்களா? 10 அடி இருக்கு உங்க, நீங்க ரேம்ப் வாக் வர்றதுக்கும் அதுக்கும் வந்து 10 அடி கம்பம் போட, அதையும் மீறி வராங்கன்னா என்ன நீங்க ஏற்பாடு செய்றீங்க ஒரு மாநாட்டுக்கு? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏறி வராங்கன்னா ஏறி வராம தடுத்து இருக்கணும். ஏறி வந்துட்டாங்கன்னா அவங்கள தூக்கி கீழே போடுறதா? 10 அடி கீழே இருக்கு, கீழே விழுந்து அவனுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்துன்னா, உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? நீங்களா பதில் சொல்வீங்க?
பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் மக்களை சந்திக்கிறதுக்காக தெரு தெருவா போய் நின்னார். கடந்த இதுல நம்முடைய முதலமைச்சர் பாத்தீங்கன்னாக்கா ரோட் ஷோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. ஆனா இவர் இன்னும் எந்த ஒரு அதிகார பதவிக்கும் வராத சூழல்லையும் இவர் இந்த அளவுக்கு பில்டப் பண்றது என்ன காரணம்?
ஏங்க, தமிழக மக்களை ரொம்ப வந்து சிறுமையா நினைக்கிறாங்க. இவங்க ஏதாவது நம்ம வந்து பேசினா டைலாக் பேசினா ஓட்டு போட்டுருவாங்க. நான் கேக்குறேன், தமிழ்நாடு மக்கள்லாம் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா உங்களுக்கு? நீங்க வந்து ஜாலியா வருவீங்க, வந்து டாட்டா காட்டுவீங்க, ரேம்ப் வாக் போய் 800 மீட்டர் இல்ல 8000 மீட்டர் கூட போங்க, 8 கிலோமீட்டர் கூட போங்க, போனா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? போன வருஷம் ஒரு மாநாடு நடத்தி, இந்த வருஷம் ஒரு மாநாடு நடத்தினா, வருஷம் வருஷம் மாநாடு நடத்தினா நம்ம டைலாக் பேசினா ஓட்டு வந்துரும். நான் தான் அடுத்து இதுல நான் வேட்பாளர் பட்டியல வெளியிடுகிறேன் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நான் தான் போகும் அப்படின்ட்டாரு. இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு உண்மையாவே ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது நான் எவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்திருக்கணும், எவ்வளவு வந்து ஒரு ஆர்ப்பரிப்போட ஒரு மகிழ்வோடு பார்த்திருக்கணும். அது போல ஒரு சினிமா வசனங்களை ஒரு சிறப்பு காட்சி வந்து காலையில 4 மணிக்கு போடுவாங்க. இந்த மாநாடு ஈவினிங் 4 மணிக்கு போட்டாங்க. இதுதானே தவிர்த்து இதுல வந்து விஜய் அவர்கள் நடிகராக இருப்பதற்கு தகுதி உள்ள நபர், நல்ல படம் நடிக்கிறார், சூப்பரா நடிக்கிறார், அந்த மாநாட்டில் சூப்பரா நடிச்சிருக்கார். ஆனால் வந்து மக்கள் பிரச்சனைக்கு அவர் இறங்கி வர வேண்டும். எங்களுடைய தலைவரை பற்றி அங்கிள் என்று நாகரிகமற்ற செயல்களை, நாகரிகமற்ற பேசுவதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
இல்ல அவர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில முதல்வர் ஸ்டாலின் அவர் சந்தித்தாலும் நட்பு ரீதியாக குடும்ப ரீதியாக சந்தித்தாலும் அப்படிதான் பேசிக்குவாருன்னு சொல்றாங்க.
நீங்களே தொலைக்காட்சியில பாத்தீங்க, நட்பு ரீதியா பேசுறது வேற, அங்க அவர் சர்க்காஸ்டிக்கா பேசுனது வேற, இது உங்களுக்கு கேட்கலையா அங்கிள் அப்படின்னு சொல்லி சிரிப்பு அந்த மாதிரி நகைச்சுவையோட பேசுறது வேற.
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு அவர் திமுக தலைவர் என்பதையும் தாண்டி இன்றைக்கு தமிழக மக்களின் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் என்பதை அவர் புரிந்து கொண்டு அவர் செயல்பட வேண்டும். கூட எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, யார் யார் கூட வச்சுட்டு இருக்கீங்க? புஸ்ஸி ஆனந்த் அவரு வந்து நினைச்சிட்டு இருக்காரு, நான் வந்து பாண்டிச்சேரி, இவர் இங்க சிஎம் ஆனா நான் பாண்டிச்சேரியில சிஎம் ஆகலாம், அது ஆக முடியாது. ஏன்னா புதுச்சேரியில சிவா என்ற ஒருவரை நாங்க உருவாக்கி வைத்திருக்கிறோம். அங்க நீங்க ஒண்ணு புசின்ற தொகுதியில் திரும்பி நின்னா கூட இவரால ஜெயிக்க முடியுமான்னு தெரியாது. அவர் அந்த கனவோடு இருக்கிறார். இன்னொருத்தர் வந்து ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வரலாறு தெரியுமா வந்து தெரியல. 1967 1977 மீட்க போறோம்னு சொல்றாங்க. 1977 பத்தி ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. குடும்ப ஆட்சியை எதிர்த்து எம்ஜிஆர் வெளியே வந்தாரு. ஆதவ் அர்ஜுனா வரலாறு தெரியுமா? 1977ல திராவிட முன்னேற்ற கழகத்துல தலைவர் கலைஞர் அவர்கள் குடும்பம் சார்பாக யாரும் அரசியலுக்கு அப்ப வர கிடையாது. அவர் வெளியே போனதுக்கான காரணம் சில கருத்து வேறுபாடுகள் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த காரணத்தால் வெளியே போனாரு. அது அந்த அறிவு கூட இல்லாத ஒரு வந்து மாநாட்டுல
வெளிப்படையா சொன்னாக்கா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கமா, சினிமா விட்டு தான் அமைச்சர் பதவி இதுதான்.
அதுதான் இத தெரியாத 1977 வந்து குடும்ப ஆட்சி குடும்பத்தோட பின்னணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தான்னு சொல்லி பேசுறாரு.
இதை எதுக்கு மூடி மறைக்கணும்?
தவறான தகவலை பேசக்கூடாது, தெரிந்தா பேசணும். அதே மாதிரி இன்னொருத்தர் சிடி நிர்மல்குமார்ன்றது, அதாவது உண்மையாலே நீங்க கூட ஏதாவது விருது ஏதாவது நீங்க உங்களுடைய சேனல் சார்பா தரணும்னா கட்சி தாவலிலே சிறந்த விருது அப்படின்னு நீங்க ஏதாவது அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா நான் அதுவும் இல்ல, அதுவும் கொடுங்க.
அவருக்கு ஆபாச
என்னோட ஒரு சஜஷன், கட்சி தாவறதுக்குன்னே ஒரு ஏதாவது வந்து விருது கொடுக்கணும்னா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றது சிடி நிர்மல்குமாருக்கு தாங்க. ஏன்னா பாஜக இருந்தாரு, ஏடிஎம்கே வந்தாரு, எடப்பாடி கூட இருந்தாரு, எடப்பாடி வாழ்கன்னாரு, அங்க பாஜக இருந்தாரு, அண்ணாமலை வாழ்கன்னாரு, இப்ப இங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து விஜய் வாழ்க அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து எங்களுடைய அமைச்சர்களை பார்த்து அண்ணன் சேகர் பாபுவை பார்த்து பேசுகிறார், அண்ணன் பொன்முடி அவர்களை பற்றி பேசுகிறார். அவர்களை பற்றி அங்க பேசுவதற்கு சிடி நிர்மல்குமாருக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவர்கள்லாம் சீனியரா? அவர்கள்லாம் சீனியர். ஆமா, சீனியர் தான். எப்படி அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இன்றைக்கு எந்த இதுல இருந்து இன்னைக்கு கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார், ஓடோடி ஒரு நாளும் ஓய்வில்லாத உழைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அதே மாதிரி அண்ணன் பொன்முடி அவர்களும் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் எவ்வளவு கட்சியை வளர்த்தாரு, இன்னைக்கு வந்து கட்சி வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி திருச்சி எடுத்தீங்கன்னா அண்ணன் நேரு அவர்கள் அன்னைக்கு புல்லட்ல போய் திமுக இருவண்ண கொடி எல்லா மக்கள் மனதிலும் பதிய வைத்தவர் அண்ணன் நேரு அவர்கள். ஒரு எளிய திமுக தொண்டனை எடுத்துக்கினா கூட அவனுக்கு கூட அவங்களுக்கு கூட ஒரு வரலாறு இருக்குங்க. இவருக்கு என்ன தெரியும்? இவர் வந்து இவங்க சீனியரா அவங்க சீனியரா? எங்க கட்சியில எல்லாருமே தான் சீனியரு. உங்க கட்சியில யூகேஜி படிக்கிறீங்க நீங்க, அரசியல்ல யூகேஜி கூட நீங்க இன்னும் ஜாயின் பண்ணல, எல்கேஜி யூகேஜின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்களை பத்தி உங்களுக்கு வந்து விமர்சிக்கிற தகுதி வரும். நீங்க வந்து ஒன்னும் களத்திற்கு வரல. இதுல வந்து எல்லாம் எங்களுடைய கட்சியை சார்ந்தவங்களை பத்தி பேசுறது, எங்களை பத்தி அதிகமா விமர்சிக்கிறது, விமர்சிச்சா உங்களுக்கு வந்து இது ஓட்டு வாங்கினா நான் வந்து ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். முதல் மாநாட்டுல எம்ஜிஆர் எங்க போனாரு?
விஜயகாந்த் எங்க போனாரு? இன்னைக்கு அதிமுக வந்து அதிமுகவோட வாக்க வாங்கலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போடுறது. இதுல வேற பேச்சுல வேற விஜய் அவர்கள் என்னுடைய அண்ணன் கேப்டன் அப்படின்றாரு. ஏன் திடீர்னு பாசம்? ஏன் அவங்களோட வாக்கு வாங்க பார்க்காதவரு இன்னைக்கு வந்து மறைந்த போது எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு, விஜயகாந்த் பத்தி பேசுறாருன்னா ஒரு விஷயம் அதுல அவருடைய நோக்கம் அவர்களோட அதிமுக சார்ந்த வாக்கும் தேமுதிக சார்ந்த வாக்கும் நம்ம வாங்கலான்றது ஒரு நோக்கம்.
உயிரோட இருக்கும்போது ஒரு தடவை கூட போய் பார்க்காது.
இன்னொரு நோக்கம் வந்து சினிமாவிலிருந்து வந்து அரசியலில் உச்சம் தொட்ட இருவர்கள், ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று கேப்டன். இதே பாணியில நம்ம மூணாவது வரிசையில வரலாம் அப்படின்னு பாக்குறாரு. தயவு கூர்ந்து நடிகர் விஜய் அவர்களே, அன்றைக்கு எதிர்க்க எல்லாரும் இருந்தார்கள், அவர்களும் வந்தார்கள். அன்றைக்கு எதிர்க்க எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தார் எம்ஜிஆருக்கு. இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கும் இன்னும் தயாராகவில்லை. 1967 பற்றி பேசுகிறார்கள். 1967 ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் 1949 ராபின்சன் பூங்காவிலே கொட்டுமலையிலே உருவான அந்த இயக்கம் 18 ஆண்டுகள் போராட்டங்களை சந்தித்து மொழிப்போர் தியாகிகளை இந்த மண்ணுக்கு விட்டு இன்றைக்கு மும்மொழி கொள்கையை அன்றைக்கு எதிர்த்து மாநில சுயாட்சி முழக்கமிட்டு 18 ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்த இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதையும் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்குனே நீங்க எப்படி ஒன்னா வச்சுக்காதீங்க? வரலாறு தெரியுமா உங்களுக்கு? 1967 மீட்டர் போடுறீங்க, எப்படி உங்களால் மீட்டெடுக்க முடியும்? அப்ப வந்து 18 வருஷம் ஆகணும் உங்களுக்கு. 18 வருஷம் ஆனாலும் அந்த வரலாறு உங்களுக்கு வந்து மீட்டெடுக்க முடியும். அதே மாதிரி அன்னைக்கு அண்ணா அவர்கள் போராட்ட குணத்தோடு இருந்தாரு. நீங்க பனையூர்ல இருந்து பார்ட்டி மூட்ல இருக்கீங்க, போட்டோ ஷூட் மூட்ல இருக்கீங்க. அவருடைய கொள்கைக்கும் உங்களுக்கு எவ்வளவுதான் டிஃபரன்ஸ் இருக்கு? தமிழ்நாட்டு மக்களை என்ன நினைச்சு பாக்குறீங்க நீங்க? உங்களுடைய ரசிகர்கள் கூட்டத்தை வந்து திசை திருப்பி வாக்கா மாத்தலான்னு பாக்குறீங்களா? தமிழ்நாட்டிலே அது நடக்காது. என்ன ஆந்திரா, கேரளா, கர்நாடகால ஏதாவது போய் ட்ரை பண்ணி பாருங்க.
அதே கூட்டத்தில் பேசினா அருண்ராஜா ஐஏஎஸ் வந்து சொல்றாரு, திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. மேல பெரியார் படம் இருக்குது, அண்ணா படம் இருக்குது, ஆனா திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் கூட்டத்துல கூட கொள்கையை பத்தி பேசினாங்கன்னா இல்ல, அவங்க என்ன கொள்கைன்னே அவங்களுக்கு தெரியல. பாவம், கட்சியை பாக்குறப்ப எனக்கு பரிதாபமா இருக்கு. திமுக என்று ஒரு கொள்கை இருக்கிறது, பாஜக என்றும் அவர்கள் ரீதியாக மதவாத கொள்கை இருக்கிறது. விஜய்க்கு என்ன கொள்கை? நாங்க சொல்றோம் திமுக எதிரி மதவாதமும் பாசிசமும் சொல்றோம். இவர் பிரிக்கிறார், எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, எங்களுக்கு வந்து அரசியல் எதிரி திமுக.
அரசியல் எதிரி
அதுவே அவரால் கிளாரிட்டி பண்ண முடியல. ஏன்னா என்னை பொறுத்த வரையும் அவருக்கு பின்னாடி இருக்க அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து கொடுக்கறத இவங்க செயல்படுத்தின்னு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிட்ட கோரிக்கை வச்சு கொள்கையை ஃபர்ஸ்ட் உங்க கொள்கை என்ன, அண்ணாவை வச்சுட்டு திராவிடத்தை ஒழிப்போம்னா எப்படி ஒழிக்க முடியும்?
இல்ல,
பெரியாரை வைத்துக் கொண்டு திராவிடத்தை ஒழிப்பேன் எப்படி ஒழிக்க முடியும்? உங்க கொள்கை தலைவர்களாக திராவிடத்தை வளர்த்தவர்களை வைத்துக் கொண்டு திராவிடத்தை ஒழிப்பேன் என்று பேசுவது எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம்.
பெண்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியா இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு முக்கியமான விமர்சனத்தை வைக்கிறார்.
விஜய் அவர்களுக்கு ஏன் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, திமுக ஆட்சியில் நடந்த கொலைகளுக்கு போராட்டம் நடத்தக்கூடிய அவர், லாக்அப் டெத்துக்கு போராட்டம் நடத்தக்கூடிய அவர், ஏன் அதிமுக இதை விட பல மடங்கு அதிகமா நடந்தது அவருக்கு கண்ணுக்கு தெரியல? ஏன் அதை பத்தி பேசக்கூட மாட்டாங்க? ஏன் அவங்களுக்கு எழுதி தர ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதிமுக பத்தி எழுதி தரலையா? ஏன் அவர் வந்து அதிமுக ஆட்சியில பல ஊழல்கள் நடைபெற்றது, பல முறைகேடுகள் நடைபெற்றது, பெண்களுக்கு பல அநீதிகள் வந்து நடைபெற்றது, நிறைய பாலியல் வன்கொடுமைகள்லாம் அதிமுக ஆட்சியில எவ்வளவு நடைபெற்றது என்பதை நாம் அன்றைக்கு பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு வரலாறுகளை பார்த்தால் கூட நமக்கு தெரியும். இன்றைக்கு அது குறைந்திருக்கிறது, நடைபெறவே இல்லை என்று இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில இன்னைக்கு படிப்படியாக எல்லா விஷயத்திலும் பெண்களுடைய பாதுகாப்பிலிருந்து எல்லா விஷயத்திலும் நாங்க வந்து முன்னேற்றி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து திமுக வந்து பெண்களுடைய வளர்ச்சியிலே முக்கிய பங்கு இது வகிக்கிறது. அதற்கான வந்து திட்டங்களாக இருக்கக்கூடிய இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், 1000 ரூபாய் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இந்த போல பல திட்டங்களை மகளிர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் அளித்து அவருடைய வளர்ச்சியிலே ஒரு பங்கு கொள்கிறது இன்றைக்கு தமிழக அரசு. அது போல படிப்படியா உயர்த்தின்னு வரும். பெண்களுடைய பாதுகாப்பா பார்த்துக்கிறதுக்கு எங்க தலைவருக்கு தெரியும், எங்களுடைய முதல்வருக்கு தெரியும். சிறப்பான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் ஏதோ பேசணுன்றதுக்காக அதெல்லாம் பேசக்கூடாது.
பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா? அந்த 1000 ரூபாய் கொடுத்து நீங்க பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு போறீங்க. அந்த ஊழலை மறைப்பதற்காக மறைமுகமா பாஜகவுக்கு உதவுறீங்க.
இந்த ஊழல் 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 சொல்லி பேசுறவங்க தயவு செய்து ஒண்ணு சொல்லிடுறேன், ஆதாரம் இருந்தா பேசு. ஏதாவது நீதிமன்றம் ஊழலால் திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் நீங்க சொல்லுங்க. அமலாக்கத்துறை ரைடு வந்தது, எத்தனையோ அமைச்சர்கள் வீட்டுக்கு பாசிச பாஜக ஆட்சி, இந்த வந்து பாஜக வந்து இடியை வந்து ரைடு அனுப்புது. ஏதாவது சிக்கிச்சா? ஏதாவது சிக்கி வெளியே வந்துச்சா? இல்லையே. அப்ப உங்ககிட்ட இருக்கிறதுனாலதானே இடி வருது அப்படின்னா 2024 ஆதவ அர்ஜுனா வீட்டுக்கு எதுக்கு ரைடு வச்சு? அப்ப நீங்க வந்து ஊழல் பண்ணியிருக்கீங்களா? இன்றைக்கு அப்படியே பேசுறாரு, 1000 கோடி ரூபாய் டாஸ்மாகில ஊழல் சொல்லிட்டு அவர் அந்த வழக்கை பார்க்காம போயிட்டார். நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது, அமலாக்கத்துறை இதற்கு மேல் டாஸ்மாக் நிறுவனத்திற்குள்ளாக நுழையக்கூடாது என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அப்ப என்ன தெரியுது? இது எல்லாமே சரியான பாதையில சென்று கொண்டிருக்கிறது. எல்லா துறையும் சிறப்பான துறையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மருத்துவ துறையில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு, மருத்துவ எண்ணிக்கையில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு, பெண்கள் வளர்ச்சியிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு, இடைநிற்றல் இல்லாமல் உயர்கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையில் அதிகப்படியான மாணவர்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு.
எல்லாத்துலயும் உயர்ந்து கொண்டிருக்கிறோம் சார். பொருளாதார வளர்ச்சியில இன்னைக்கு முன்னேறி கொண்டிருக்கிற தமிழ்நாடு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியலையா? பாஜக பண்ற அநீதி எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அதிமுக பண்ற அட்டூழியெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? அவர்களை விமர்சிப்பதற்கு அச்சப்பட்டு இன்றைக்கு திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் பேசப்பட்டது காப்பி கேட் விஜய் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகும் வந்துட்டு உருவாகி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து அவர் கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு பேச்சு தன்னுடைய பேச்சு மாதிரி போட்டுட்டு இருக்கு. இப்ப என்னன்னாக்கா அவருடைய மறைமுக எதிரின்னு சொல்லப்படுகிற சீமாவுடைய பேச்சையே பேசிவிட்டு எனக்கு வந்து மாட்டி இருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் வந்து என்னை பொறுத்தவரையும் அவர் பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் கூட அவரு சுயமாக யோசித்தெல்லாம் வருவது கிடையாதுங்க. அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க, அவர் மனப்பாடம் பண்ணுவாரு. மனப்பாடம் பண்ணி கேரவன்ல மனப்பாடம் பண்ணிட்டு சம் ரிஹர்சல் பார்த்துட்டு வந்த உடனே அதை வந்து ஒப்புவிக்கிறது தான். ஒரு உணர்வுபூர்வமாகவும் ஒரு உள்ளத்திலிருந்து ஒரு வந்து கட்சி உணர்வோடும் பேசக்கூடிய வகையிலே அவருடைய பேச்சு இருந்ததா என்றால் இல்லை. அது போல யாரோடைய பேச்சையும் இவரை போல பேசினால் வாக்குகளை வாங்கிவிடலாம், அவரை போல பேச்சுகளை பேசினால் வாக்குகளை வாங்கிவிடலாம். எம்ஜிஆர் படத்தை போட்டால் வாக்குகள் வரும், விஜயகாந்த் படத்தை போட்டால் வாக்குகள் வரும். வாக்கு வாக்கு வாக்கு, ஏதாவது வாக்குகள் வாங்கிவிட்டு நாம் வந்து டெபாசிட் வாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அவர் செயல்படுகிறார் என்பதுதான் நான் புரிந்து கொண்டது. அதற்காகத்தான் இவர் இவ்வளவு போராடுகிறார் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அதே போல ஃபர்ஸ்ட் மாநாட்டுல பாத்தீங்கன்னா சுயமரியாதை பற்றி பேசினா அவர்களே அவர்களே நான் பேச மாட்டேன், எல்லாம் ஒண்ணுன்னாரு. அவர் பேசுறப்போ எல்லா தலைவர்கள் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பேசும்போது தலைவர் பேசுவார், எல்லாம் அமர்ந்துதான் இருப்பாங்க. யாரையும் எங்க தலைவர் யாரும் சொல்ல மாட்டார். இன்றைக்கு நடிகர் விஜய் பேசும்போது மேடையில் இருப்பவர்கள் எல்லாருமே எழுந்து நின்றார்கள். இதுதான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சுயமரியாதையா? நீங்க எல்லாம் உட்காருங்க நான் பேசணும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. நீங்க ஏதோ ஒரு பாஸ் மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பேசும் போதே எல்லாம் உட்கார்ந்துதான் இருப்பாங்க. ஆனா
இல்ல, அதுவும் கூட ஒரு சம்பவம் நடந்தது. சிவாஜி அவர்களுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் நிக்க வச்சு ஜெயலலிதா அம்மையார் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து ரஜினிகாந்த் அவர்கள் அப்ப நேரடியா குரல் கொடுத்து ஜெயலலிதா அம்மா வார்னிங் கொடுத்தாங்க. அப்ப அதுக்கப்புறம் தான் அவங்களே வந்து எல்லாத்தையும் உட்கார வச்சாங்க. இது ஒரு சம்பவம் இருக்குது. 94 93 வாக்கு
அதுதான் அந்த மாதிரி வந்து சுயமரியாதையே அவங்க புரியாது. கட்சியுடைய தலைமை கழக நிர்வாகிகள் சொல்றாரு, அவங்க எல்லாம் நிக்கிறாங்க, அவங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் நிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்க போய் முடியும்னு தெரியல. ஏன்னா அவர்கள் வந்து மனிதர்கள், பாவம். நீங்க 35 நிமிஷம் பேசுறீங்க, நீங்க உட்கார்ந்து எந்திரிச்சிருக்கீங்க. அவங்க எல்லாம் பாவம் அந்த மாநாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியாது. ஏதோ வந்து அவங்க உழைத்து இந்த கொடி கம்பெல்லாம் விழுந்துச்சு, எங்க எங்க இருந்தோ நடந்து வந்திருக்காங்க.
எங்க எங்கேயோ இருந்து நடந்து வந்திருந்தாங்க பசங்க.
ஒரு நடிகரை பார்க்கணும். நான் படப்பிடிப்புக்கெல்லாம் போறப்போ காலையில கூட்டம் இருக்கும், பயங்கர கூட்டம் இருக்கும். இந்த காசி தேட்டர்லாம் பாத்தீங்கன்னா செம கூட்டம் இருக்கும். ஏன்னா போலாம் பார்க்கலாம் சினிமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை நேரடியா போடுறாங்க. சினிமா வந்து திரை இல்லாத நேர்ல பார்க்கலான்றதுக்காக அதை விட அதிகமா கூட்டம் வரும். சினிமா காட்சியை பார்ப்பதற்காக வந்த கூட்டங்கள் அதெல்லாமும் அந்த நிர்வாகிகள்லாம் சேர்த்துனாங்களா, அவங்கள ஒரு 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 மினிமம் ரெஸ்பெக்ட் கொடுத்து உட்கார வச்சிருக்கலாம். என்னை பொறுத்தவரையும்
இந்த கூட்டத்துல, பொதுக்கூட்டத்துல பேசும்போது விஜய் வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். நான் வந்துட்டு அரசியலுக்கு வருவோம் வருவேன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க, ஏற்கனவே அந்த மாதிரி உதாரணத்திற்கு இருக்கவங்களை காரணம் காட்டி என்ன சொன்னாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு மார்க்கெட்டு போயிட்டு ஒன்னும் அரசியலுக்கு வரல அப்படின்னு வந்துட்டு விஜய் அவர்கள் சொல்றாரு. இதுல உண்மை என்ன?
உண்மை என்னன்னா 51 வயசு ஆயிடுச்சு. இதற்கு பிறகும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் அந்த அளவுக்கு ஷைன் இருக்காது. எங்களுடைய தோழர் செந்தில்வேல் சொல்லுவார், யோகி பாபு வந்துட்டாரு, சூரி ஹீரோ ஆயிட்டாரு, அதனால நமக்கு வந்து இங்க வேலை இல்லை போல அப்படின்னு நினைச்சிட்டு அரசியலுக்கு வந்ததாகத்தான் நானும் பார்க்கிறேன். அப்படி ஒரு களமாக அரசியல் இன்றைக்கு அவ்வளவு தரம் தாழ்ந்து அரசியல் போயிருக்கிறதா என்பதை விஜய் அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
இல்ல, விஜய் அவர்களை வைத்து இப்ப சமீப காலங்களா ஒரு தடவை படம் எடுத்தவங்க மறு தடவை படம் எடுக்கல. சோ வாய்ப்புகள் இல்லைன்ற ஒரு சூழல்ல இந்த முடிவு எடுக்கிறார்.
அதான் வாய்ப்புகள் இல்லைன்றது ஒரு பட்சம். இன்னொரு விஷயம் வந்து தமிழக மக்களை வந்து ஒரு வந்து எடை போடுறதுல வந்து கொஞ்சம் இவங்களோட நம்ம ஒரு கூட்டம் போட்டு பேசினா வாக்குகள் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாரு. தமிழக மக்கள் உணர்வுக்காகவும் ஒரு உணர்வு பூர்வமாகவும் நமக்காக உழைக்கிற தலைவன் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு ஆராய்ந்து பார்த்து ஒரு ஒரு வேட்பாளர்களையும் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் முதல்வரையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில சரி தமிழக மக்கள் வந்து ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து வாக்களிக்கக்கூடிய மக்கள். ஏன் நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இந்தியா ஃபுல்லா அலையடித்தது மோடி அலை என்று சொன்னார்கள். ஒரே தொகுதியில் கூட தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த சாதனையை படைப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களுடைய இன்றைக்கு வந்து அவங்க நல்லா சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கக்கூடிய ஒருவர்கள். அதனால விஜய் அவர்கள் நடிகராக இருந்து என்ன வேண்டாம் சார், அரசியலுக்கு வந்திருக்கிறார். நான் என்ன சொல்றேன், அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறீங்க, மக்களை போய் சந்திங்க, மக்கள் கிட்ட இறங்கி போங்க. பர்மிஷன் கொடுக்கல பர்மிஷன் கொடுக்கலன்னா அதான் மழை வெள்ளத்துல யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? நீங்க தான் போய் பார்க்கணும். நீங்க பனையூர் வீட்டுலயே உட்கார்ந்து பனையூர் வீட்டுல விட்டு ஏன் நீங்க வெளியே வரலன்னா அங்க வந்தா கூட்டம் கூடிரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்க கூட்டம் கூடிரும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு வேளையும் கனவுல கூட நீங்க முதல்வராக வந்து கனவு கண்டீங்கன்னா கூட அப்ப எப்படி அப்பையும் கூட்டம் வந்து பனையூர்லயே உட்கார்ந்து தலைமை செயலகத்தை பனையூருக்கு மாத்துறீங்களா? உங்க கனவில் கூட உங்களால் முதல்வராக முடியாது. ஏனென்றால் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார். இன்னொரு தலைவரை அடையாளம் கண்டிருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய வழியிலே இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தங்க தளபதியார் அவர்களுக்கு பின்னால் எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழக மக்களையும் வழிநடத்த தலைவர் தளபதி அவர்களால் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதை நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?